Welcome back Royal Diary YouTube channel. So இந்த லாஸ்ட்டு டூ டேஸ் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து அவங்க ஆல் டிக்கெட் விட்டுருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து அந்த ஆல் டிக்கெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாம் டேட்டை நாங்கள் நாங்கள் போஸ்ட்பேன் பண்ணுறோம். ஏழு எட்டு கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து போஸ்ட்பேன் பண்ணியிருக்கோம். ஸோ ரிசீவ்டு டேட்டை வந்து நாங்கள் ஈகர்லியும் நம்ம இன்டிமேட் பண்ணுறோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் யூனிவர்சிட்டி சைட்லேருந்து விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஓடிபி ஜென்ரேட் பண்ணுறதுல சம் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால் அது ஓடிபி ஜென்ரேட் பண்ண முடியலன்னு சொல்லி அந்த யூனிவர்சிட்டி ஸ்டாஃப் எக்ஸாம் போவாங்க இல்லையா, அந்த யூனிவர்சிட்டிக்கு எல்லாமே அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமை வந்து ஆல் டிக்கெட் விட்டு ரெண்டு நாள் தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளார இப்படி ஆயிருக்குன்றதை வந்து ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து வெப்சைட்டு போய்ட்டு நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க கொடுத்துருக்க அந்த நோட்டீஸ் போர்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த தமிழ்நாடு செட் எக்ஸாம் அந்த யூனிவர்சிட்டி அந்த வெப்சைட் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த பாப்பப் பாப்அப் விண்டோவில் பார்த்தீங்கன்னா அவங்க சர்க்குலரே கொடுத்துருப்பாங்க. இந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி ஸோ ப்ரெஸ் ரிலீஸ்னு சொல்லி அவங்க அந்த எக்ஸாம் டேட்டை வந்து ஷெடியூல் வந்து ரீஷெடியூல் கொடுக்குறதா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. So exam maybe next week அவங்க கண்டக்ட் பண்ணலாம், இல்லைனா நெக்ஸ்ட் அப்கமிங் மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி சம்திங் டைமில் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணலான்ட்டு பாசிபிள் இருக்குது. ஸோ இனிமேல் ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Wait again.